வணக்கம். இந்த ம manonmaniam Sundaranar எழுதிய இந்த manonmaniyam என்ற கவிதையில் கேட்கக்கூடிய குறுவினாக்கள், சிறுவினாக்கள், நெடுவினாக்கள், ஒரு வினா பகுதிகளை நம்ம இப்போ பார்க்கலாம். குறுவினா: ஒழுக்கமும் பொறையும் உன்னைப்போல் யார்க்குள, இவ்வடி எதனை குறிப்பிடுது? எம் மண்ணையும் நன்மண்ணாக்கும் நாங்கூழ் புழுவினுடைய செயல்பாடுகளை இந்த அடியானது குறிப்பிடுது. சிறுவினாக, இயற்கையுடன் உரையாடல் ஒன்றை கற்பனையாக பத்து வரிகளில் எழுதுக அப்படின்ற ஒரு சிறுவினா கேட்பாங்க. எத்தனை வகை விலங்குகள், எத்தனை வகை பறவை, எத்தனை வகை பூச்சி அனைத்தையும் சமமாகவே கவனித்து ஆதரவு தருகிறது. ஓரறிவு உயிர் வகையுள் சேர்ந்திருந்தாலும் பல்வேறு உயிரினங்களுக்கும் அன்போடு நிழல் தருது. எது? மரம். உணவாக இலைகளையும் காய்களையும் பழங்களையும் தருகிறது. தாவர வகை பூக்கும் காலத்தில் தே காலத்தில் தேனையும் இனிய மணத்தையும் தருது. தாவரங்கள் காய்த்து கனிந்த பின் பறவைகளும் விலங்கினங்களும் பசித்த போது உண்ண உதவுகிறது. தேடி வருபவர் பசி போக்குகிறது. உலகில் அனைத்து உயிர்களையும் சமமாக கருதி போற்றும் இயற்கையே உன் பயன் கருதா கொடைப்பண்பை யார் பெறுவார்? வாய்க்காலின் என்ற ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் வாய்ப்பாலி வாய்க்காலினுடைய சிறப்புகளாக நட நடராசன் வழி சுந்தரனார் கூறுவது யாவை? சிறு வாய்க்கால் நமக்கு உணவு நல்கும் வயலுக்கு உபயோகப்படுது. இந்த சிறு வாய்க்கால் நமக்கு உணவு நல்கக்கூடிய, உணவை வழங்கக்கூடிய அந்த வயலுக்கு உபயோகப்படுது. அலை அலைக்கடலை மலையாகவும் மலையை அலைக்கடலாகவும் மாற்றி மாற்றிட அது தன்னுடைய உழைப்பை தருது. கூழாங்கற்களை நறு நறு என உராய்ந்து நுண் துகள்களாக ஆக்கி சிறு மணலாக்குது. மேலும் தன் புழு தன் வலிமைக்குள் அடங்கிய புல் புழு அனைத்தையும் கொண்டு வந்து காலத்தச்சன் கடலில் கட்டும் மலைக்கு வழங்குகிறது. சரியா? மலையில் பொழிந்த மழையான பின் அருவியாய் இறங்கி குகை முகம் புகுந்து பூமியின் வெடிப்புகளில் நுழைந்து பொங்கி எழுந்து சுனையாய் கட கிடந்து ஊற்றாய் பறந்து ஆறாக நடந்து மடுவாக கிடந்து மதகுகளை சாடி வாய்க்கால் வழி ஓடி தான் பட்ட பாடுகளை கூறி மேலும் இயற்கை கொண்டு வருவதாக உறுதி கூறுது. சரியா?
நீக்கம் இல்லா அன்பு ஊக்கமும் உறுதியும் கொண்டு அனுதினமும் அழைக்கிறது என்று வாய்க்காலின் சிறப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த பாடலில். நீக்கமில் அன்பும் ஊக்கமும் உறுதியும் உன்னைப்போல் உளவேல் பின்னை பேறு என்ன யார் யாரிடம் எப்போது கூறியது? நீக்கமில் அன்பும் ஊக்கமும் உறுதியும் உன்னைப்போல் உளவேல் பின்னை பேறு என்னை யார் யாரிடம் எப்போது கூறியது அப்படின்ற ஒரு கேள்வி. வாய்க்காலின் விசித்திர செயலை வியந்து பார்த்து கொண்டிருந்த நடராசன் இறுதியாக அந்த வாய்க்காலையும் அதன் செயலையும் பாராட்டும் வகையில் உன்னைப்போல் தினமும் உழைப்பவர் யார்? நீக்க முடியாத அன்பு, ஊக்கம், உழைப்பில் உறுதி இங்கு உனக்கு இருப்பது போல் உனக்கு இருப்பதை விட பெற வேண்டிய பேறு வேறு என்ற வேறு யாருக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த உன்னை போற்ற முடியாமல் வேறு யாரை போற்ற முடியும் அப்படின்றது போல அவர் சொல்கிறார் நடராஜன். manonmaniyam குறிப்பு எழுதுக அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. தமிழின் முதல் seiyul வடிவ நாடக நூலை இயற்றியவர் manonmaniyam. tamil மொழியில் நாடக நூல் இல்லாத குறையை போக்க பே சுந்தரனார் ஆங்கிலத்தில் லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி தமிழில் இயற்றப்பட்டது தான் இந்த manonmaniyam. தமிழ்நாட்டு வரலாறு, பண்பாடு, கதைக்களம் மாறாமல் அமைத்து எழுதப்பட்ட இந்த நாடக நூலில் ஐந்து அங்கங்கள் இருபது களங்கள் இருக்குது. நூலின் தொடக்கத்தில் இறை வாழ்த்துடன் தமிழ்த்தாய் வாழ்த்தும் இடம்பெற்றிருக்கு. அத்துடன் இந்த கதையை கதையினுடைய இன்னொரு கிளைக்கதை சிவகாமியின் சரிதம் என்ற ஒரு பகு பாரம் ஒரு பகுதியும் இருக்குது. பேராசை சுந்தரனார் குறித்து நீ அறிவனை யாவை அப்படின்ற மாதிரி வேற மாதிரி கேள்வி கேட்கலாம். நூல் குறிப்பு முதல்ல சொன்னது. இங்கே சுந்தரனாரை குறித்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் பிறந்த இவர் திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் தத்துவத்துறை பேராசிரியராக பணியாற்றுகிறார். சென்னை பல்கலைக்கழகம் இவருக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்திருக்கு. தமிழ்நாடு அரசு திருநெல்வேலியில் பல்கலைக்கழகம் ஒன்றை இவர் பெயரால் அமைத்து தந்திருக்கிறாங்க. மனோன்மணியத்தினுடைய சிறப்புகளை எழுதுக அப்படின்னா இவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றி மொழிப்பற்று, நாட்டுப்பற்று, வீர உணர்வுகளை ஊட்டக்கூடிய வகையில் வாழ்ந்தவர். தமிழன்னையின் நல்லணிகளுள் நாடகத்துறை சார்ந்த நூல்கள் இல்லை என்ற குறை தீர்க்க உருவான நாடக நூலாக இந்த மனோன்மணியமானது இந்த காப்பியம் இலக்கணத்தை முழுமையாக செய்திருக்கிறாரு. இயற்கையோடு ஏய்ந்து தோய்ந்து இணையற்ற இன்ப வாழ்வு நடத்தியவர். தமிழர் என்பதை தெளிவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ளது இவர் மனோன்மணியத்தின் தனிச்சிறப்பு. சரியா? இந்த பாடத்தில் வரக்கூடிய நெடுவினா அப்படின்னு பார்த்தா நடராசன் தனிமொழிகளிலிருந்து நீங்கள் அறியும் கருத்துக்களை எடுத்து எழுதுக அப்படின்னா இலக்கே தூண்டுகோல்.
என்ற தலைப்பில் தான் ஏற்ற செயலை முடிக்க அதிகாலையில் ஊர்ப்புறத்தில் தனித்திருக்கும் போது எச்செயலையும் முடிப்பதற்கு ஓர் இலக்கு தேவை என்பதை நடராசன் உணர்றான். அது உயிருக்கு தூண்டுகோலாக தூண்டுகோலாக உள்ளதையும் உணர்ந்து உணர்ந்து கொள்கிறான். அப்பொழுது ஒரு புல்லினுடைய செயல்பாடுகளை பார்த்து புல்லரித்து போகிறான். சிறு புல்லும் பூங்கொத்தை உயர்த்தி தேனை உணவாக அளித்து தன் மலரை காய் காய்க்க செய்வது, தன் இனத்தை தழைக்க செய்வது, வளர வேறிடம் செல்லும் வகையில் முள் துரட்டியை கொடுத்து நாம் அனைவரும் ஒரே இடத்தில் தழைத்து வாழ முடியாது, ஆகவே வேறிடம் செல்க என அறிவுரை கூறுவது போல செயல்படுவதை பார்த்து நடராஜன் சிந்திக்கிறான். அத்துடன் அந்த புல்லினுடைய ஆற்றல், அன்பு, முயற்சி முதலியவற்றை பார்த்து கண்களில் நீர்க்கசிய நிற்கிறான் நடராசன். அப்போது கூறும் மொழிகளை கேட்கும்போது நாமும் சிந்திக்க முடிய முடிவதாக இருக்கு. அதுக்கு அடுத்ததாக நடராசன் கண்ட வாய்க்கால் சிறப்புகளை பற்றி சொல்கிறான். நாம் நீராடும் வாய்க்காலை சாதாரணமாக பார்த்திருக்கிறோம். நடராசன் காணும் காட்சி வேறாக அமைஞ்சிருக்கு. வாய்க்கால் மலையை கடலாக, கடலை மலையாக மாற்றி நடப்பதாக கூறுகிறான். ஏன்னா ஒரு காலத்தில் இப்பொழுது நாம் வசிக்கக்கூடிய நிலப்பகுதி நீர்ப்பகுதியாக இருந்தது. இன்னும் அந்த நீர்ப்பகுதியானது நிலப்பகுதியாக இருந்திருந்தது. சரியா? கடலையும் மலையாக மாற்றிய அந்த மாற்றக்கூடிய வாய் சிறப்பு ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா இந்த வாய்க்கால் இருக்குது. தான் பட்ட பாட்டை எல்லாம் காலத்தச்சனிடம் கூறுவது போல இந்த நடராசனானவன் காண்றான். அப்போதுதான் நமக்கு அத்தகைய எண்ண ஓட்டம் உருவாகிறது. வாய்க்கால் வந்து ஓடி ஓடி நிரந்தரமாக உழைப்பதைக் கண்டு அதற்கு ஓய்வு கொடுக்க தடுப்பதும் சலசலத்த போது அழாது செல்லுமாறு கூறி விடுத்து, உன்னை போல் அனுதினமும் உழைப்பவர் யார்? உன்னை போல் நீக்க முடியாத அன்பும் ஊக்கமும் உறுதியும் இருக்குமானால் வேறென்ன பெருமை உண்டாக முடியும் என கூறுகிற போது நமக்கும் உள்ளத்தில் அந்த உணர்வு ஏற்படுகிறது. அதுக்கு பிறகு நாங்கூழ் புழுவை பார்க்குறான். புழு உணர்த்தும் செய்தி என்ன? புல்லின் செயலையும் வாய்க்காலின் பெரும் வாய்க்காலின் பெரும் நாட்டையும் கொண்டு அறிவூட்டிய அந்த நடராசன் அடுத்து நாங்கூழ் புழுவை காண்கிறான். அந்த புழுவை பார்க்கும்போது அற்பப்புழு என கருதக்கூடாது என்பதை அதன் வாய் வழி நமக்கு உணர்த்துறான். என்ன சொல்றான்? உலகில் உயிர் உயர் தொழில் செய்யும் உழவர்களின் நண்பனாக நாங்கூழ் புழு செயல்படுவதை விவரிக்கிறான். எம் மண்ணையும் நன்மண்ணாக்கக்கூடிய ஆற்றல் இந்த நாங்குழு புழுக்கு உண்டு. ஆனால் எறும்பு, புழு, பூச்சிகள் தரும் தொல்லைகளை எல்லாம் பொருட்படுத்தாமல் தன் செயலில் கண்ணும் கருத்துமாக உள்ள நிலையை நமக்கு இந்த நாங்கூழ் புழுவின் மூலமாக தெளிவுபட விரித்து உரைக்கிறான். நடராசன் தனிமொழி தரும் விளக்கம் என்ன அப்படின்னா, தான் செய்யும் பணிக்கு பாராட்டை பாராட்டை எதிர்பார்க்காத அந்த நாங்கூழ் புழு மண்ணுக்குள்ளே ஒளிந்து கொள்வது போல பாராட்டுக்குரிய சொல் ஆறறிவு படைத்த மனிதன் கற்க வேண்டிய அரிய பாடங்கள் இவையெல்லாம் இயற்கையில் பொதிந்து கிடப்பதை நடராசன் தனிமொழியானது விளக்குது. வாழ்நாளில் எவரையும் எதனையும் மதித்து வாழ வேண்டும் என்பதை இயற்கையின் செயல்பாடுகளாக கற்பிப்பதை நமக்கு தெளிவாக சுந்தரனார் நமக்கு குறிப்பிடுறார் நடராஜன் தனிமொழியாக. இந்த பாடலில் வரக்கூடிய இலக்கண குறிப்பு கடிநகர், சாலத்தகும் இதெல்லாம் வந்து உரிச்சொற்றொடர். உருட்டி, கடந்து, சிக்கி, கலந்து இதெல்லாம் வினையெச்சங்கள். பின்னிய, முனைந்த, சென்ற இதெல்லாம் பெயரெச்சங்கள். இளமுகம், நல்லூன், சிறு சிறுபுல், பேரழகு, முன்னீர், நன்மண் இதெல்லாம் வந்து பண்பு தொகைகள். பூக்குலை இரண்டாம் வேற்றுமை உருவம் பெயரும் உடன் தொக்க தொகை. தேன் துளி இரு பெயரட்டு பண்பு தொகை. ஆசிலா, ஓவா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சங்கள். ஏகுமில் ஏவல் பன்மை வினைமுற்று. பார்த்து பார்த்து, நில் நில், உழுது உழுது இதெல்லாம் வந்து அடுக்கு தொடர்கள். வாய்க்கால், அதாவது கால்வாய் என்பது நாம் இப்போ பயன்படுத்துகிறோம். அது வந்து மர வலு இல்லாத சொல் என்னது வாய்க்கால். முன்பின் தொக்க இலக்கண போலியாக வந்திருக்கு. செய்தொழில், அலைகடல், வீழருவி இதெல்லாம் வந்து வினைத்தொகைகள். நெரு நெரு என்பது இரட்டை கிளவி, பிரித்தால் பொருள் அல்ல. மண்கல், புல்புழு, இராப்பகல், மலையலை, குகைமுகம் இதெல்லாம் வந்து உம்மை தொகைகள். காலத்தச்சன் என்பது உருவகம். ஏகுதி அப்படின்னா ஏவல் ஒருமை வினைமுற்று. பூக்களும் பூச்சியும் என்பது எண்ணும்மை, உம் ஆனது வெளிப்பட்டு வருது. தங்குதல் தொழிற்பெயர். விடுத்தனை முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. ஏகுவன் அப்படின்னா தன்மை ஒருமை வினைமுற்று. இதில் வரக்கூடிய உறுப்பிலக்கணம் முளைத்த, முளை கூட்டல் இத்து கூட்டல் தாவ பிரிச்சா இத்து கூட்டல் அ. முளை என்பது பகுதி, இத்து என்பது சந்தி, இத்து என்பது இறந்த கால இடைநிலை, அ என்பது பெயரெச்ச விகுதி. ஏகு மின், ஏகு கூட்டல் மின், ஏகுன்னா பகுதி, மின் என்றால் ஏவல் பன்மை வினைமுற்று விகுதி. விடுத்தனை, விடுத் விடு கூட்டல் இத்து கூட்டல் தாவை பிரிச்சா இத்து கூட்டல் அ. அந்த இத்தை முதல்ல எடுத்துக்கணும். ஆவும் இந்த நையை பிரித்தா இன் கூட்டல் ஐ, ஆவும் இன்னும் எடுத்துக்கிட்டோம், அப்புறம் ஐயை எடுத்துக்கணும். விடு என்பது பகுதி, இத்து என்பது சந்தி, இத்து என்பது இறந்த கால இடைநிலை, அன் என்பது சாரியை, ஐ என்பது முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. சென்ற செல் அப்படின்னு எழுதணும். சென் அப்படின்னு வந்துருக்கிறதுனால இன்ன அடைப்பு அடைப்பு குறிக்களை போட்டுக்கிறோம். ராவை பிரித்தா இர் கூட்டல் அ, செல் பகுதி, இல் இன்னானது விகாரம், இர் இறந்த கால இடைநிலை, அ என்பது பெயரெச்ச விகுதி.
ஏகுவான் ஏகு கூட்டல் இவ் கூட்டல் ஆண். ஏகு என்பது பகுதி, இவ் என்பது எதிர்கால இடைநிலை, ஆண் என்பது ஏவல் ஒருமை வினைமுற்று விகுதி. உயர்த்தி உயர் என்பது பகுதி, இத்தி என்பது சந்தி, இத்தி என்பது இறந்த கால இடைநிலை, அ என்பது வினையெச்ச விகுதி. அழைத்து அழை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ. அழை என்பது பகுதி, இத்தி என்பது சந்தி, இத்தி என்பது இறந்த கால இடைநிலை, உ என்பது வினையெச்ச விகுதி. காண்போர் கான் கூட்டல் இப்பு கூட்டல் ஓர். கான் கூட்டல் கான் என்பது பகுதி, இப்பு என்பது எதிர்கால இடைநிலை, ஓர் என்பது பலர்பால் வினைமுற்று விகுதி. பார்த்து பார் கூட்டல் இத்து கூட்டல் உ. பார் என்பது பகுதி, இத்தி என்பது சந்தி, இத்தி என்பது இறந்த கால இடைநிலை, உ என்பது வினையெச்ச விகுதி. திளைப்பார் திளை கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஆர். திளை என்பது பகுதி, இப்பு என்பது சந்தி, இப்பு என்பது இறந்த கால இடைநிலை, ஆர் என்பது பலர்பால் வினைமுற்று விகுதி. உருட்டி உருட்டு கூட்டல் ஈ. உருட்டு என்பது பகுதி, ஈ என்பது வினையெச்ச விகுதி. அடைந்து அடை கூட்டல் இத்து, அடைப்புக்குறிக்குள்ள இந்து வந்ததனால போடுறோம். தூவ பிரிச்சா இத்து கூட்டல் உ. அடை என்பது பகுதி, இத்து என்பது சந்தி, இந்திய இந்தானது விகாரம், இத்து என்பது இறந்த கால இடைநிலை, உ என்பது வினையெச்ச விகுதி. உழைப்போர் உழை கூட்டல் இப்பு, ஓ பிரிச்சா இப்பு கூட்டல் ஓ. இப்பு என்பது இதில் உழை பகுதி, இப்பு சந்தி, இப்பு ஆனது எதிர்கால இடைநிலை, ஓர் என்பது பலர்பால் வினைமுற்று விகுதி. ஈர்த்து ஈர் கூட்டல் இத்து கூட்டல் தூவ பிரிச்சா இத்து கூட்டல் உ. ஈர் பகுதி, இத்து சந்தி, இத்து வந்து இறந்த கால இடைநிலை, உ என்பது வினையெச்ச விகுதி. எடுத்த எடு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அ. தாவை பிரித்தா லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய தாவை பிரித்தா இத்து கூட்டல் அ, அதான் கடைசியில் வந்திருக்கு. எடு என்பது பகுதி, இத்து என்பது சந்தி, இத்து என்பது இறந்த கால இடைநிலை, அ என்பது பெயரெச்ச விகுதி. காலத்தச்சன், இதை எப்படி புணர்ச்சி விதியில் எழுதுவோம் அப்படின்னா காலம் கூட்டல் தச்சன். இதில் இம் என்பது மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும். உயிரீறு என்னது? இயல் கால கூட்டல் தச்சன். இதில் ல அதை பிரித்தா இல் கூட்டல் அ, அந்த ஆ என்பது உயிரீறு ஒப்பவும், அந்த ஓசையில் அப்படியே நிறுத்து கால தச்சன். இப்போ இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் என்ற விதிப்படி இந்த தாவுக்கு இனமான தா, அதுக்கு தா வந்து மிகும், அந்த கசதப வந்து மிகும். அப்போ தாவை பிரிச்சா என்ன வரும்? இத்து கூட்டல் அ. இந்த இத்தானது மிகுந்து காலத்தச்சன் அப்படின்னு வருது. உழுது உழுது, இது வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்ற விதிப்படி நிலைமொழியில் இருக்கக்கூடிய தூள என்ற எழுத்தை பிரித்தா இத்து கூட்டல் உ, அந்த உ வந்ததுனால உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி இந்த உயிர் வரும் மிக் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்ற விதிப்படி தூவில் இருக்கக்கூடிய உகரம் போயிடுது.
அதுக்கப்புறம் வருமொழியில் இருக்கக்கூடிய உகரமும் நிலைமொழியில் இருக்கக்கூடிய இத்தும் ஒன்றாக சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதி விதிப்படி தூவா மாறுது. உழுது உழுது, பேரழகு, பெருமை கூட்டல் அழகு. இதில் பண்பு பெயர் புணர்ச்சி விதி வரும். மை என்ற விதி ஈறுபோதல் என்ற விதிப்படி போகுது. பெரு கூட்டல் அழகு. அதுக்கப்புறம் ஆதி நீடல் என்ற விதிப்படி பெரு என்பது பேரு என்ற எழுத்தாக மாறுது. குறியில் வந்து நெடிலாக மாறுது. அதுக்கப்புறம் முற்றும் அற்று ஒரோ வழி என்ற விதிப்படி அதில் ரு அப்படின்ற எழுத்துல உகரமானது போகுது. பேர் கூட்டல் அழகு. அப்போ இர்ரும் ஆவும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி ராவா மாறுது. அதான் பேரழகு. நல்லூன் நன்மை கூட்டல் ஊன். ஈறுப்போதல் என்ற விதிப்படி மை விகுதியானது போகுது. அப்போ நன் கூட்டல் ஊன். அதுக்கப்புறம் என்னாகும்? இன் இன்னானது முன்னின்ற மெய்த்திரிதல் என்ற விதிப்படி இன்னானது இல்லா மாறுது. நல் கூட்டல் ஊன். அது அதுக்கப்புறம் தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் ரட்டும் என்ற விதிப்படி இல் ஆனது ரட்டித்து நல் கூட்டல் இல் கூட்டல் ஊன். இப்போ இல்லும் ஊவும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி லூவா மாறி நல்லூன் என்ற ஒரு சொல்லானது கிடைக்குது. அதுக்கப்புறம் அடியொன்று, அடி கூட்டல் ஒன்று. இ இ ஐ வழி எவ்வும் என்ற விதிப்படி டி என்ற எழுத்தை பிரிச்சா இட்டு கூட்டல் இ, அதனே அப்போது எகர ஒற்றானது தோன்றணும். அதுபடி தோன்றுது. அடி கூட்டல் ஈ கூட்டல் ஒன்று. ஈயும் ஓவும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி யோவா மாறுது. அதான் அடியொன்று. குதித்தெழுந்து, குதித்து கூட்டல் எழுந்து, உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்ற விதிப்படி குதித்துல வரக்கூடிய உகரமானது குதித்துல தூள வரக்கூடிய உகரமானது போகுது. அதுக்கப்புறம் ஏவும் இத்தும் ஒன்றாக உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி தேவா மாறுது. குதித்தெழுந்து. மண்ணாயினும் மண் கூட்டல் ஆயினும் தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் ரட்டும் என்ற விதிப்படி மண் கூட்டல் இன் கூட்டல் ஆயினும். அப்போ இன்னும் ஆவும் நாவா மாறுது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி. அப்புறம் தூசிடை, தூசு கூட்டல் இடை, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி தூசு கூட்டல் இடையில சூல இருக்கக்கூடிய உகரமானது போகுது. தூச் கூட்டல் இடை. அதுக்கப்புறம் இச்சும் ஈயும் சேர்ந்து சியா மாறுது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி தூசிடை என்ற சொல்லானது. மலை அலை, மலை கூட்டல் அலை. இங்கே லை என்ற எழுத்தை பிரித்தா இல் கூட்டல் ஐ. இங் இப்போ இ இ ஐ வழி எவ்வும் என்ற உடம்படு மெய் சந்தி எகர ஒற்றானது தோணுது. மலை கூட்டல் ஈ கூட்டல் அலை. இப்போ ஈயும் ஆவும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி மலை அலையாக மாறுது. அதுக்கப்புறம் இதில் வரக்கூடிய ஒருவின கேள்வி, யாரோ உனைப்போல் அனுதினம் உழைப்போர், இது எவர் மொழி அப்படின்னா நடராஜனுடைய மொழி.
tamil முதல் பாவடிவ நாடக நூல் அப்படின்னா இந்த manonmaniyam. காப்பிய இலக்கணம் முழுவதுமாய் நிரம்பிய நாடக நூல் இந்த manonmaniyam. மனோன்மணியத்துக்கு மூல நூலாக அமைந்தது ரகசிய வழி என்ற அந்த நூல் தான். பேராசை சுந்தரனார் பிறந்த ஊர் வந்து ஆலப்பு ஆலப்புழையில் பிறந்தார். தமிழக அரசின் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் வந்து manonmaniyam. சென்னை பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழகத்தில் பேராசை சுந்தரனாருக்கு வழங்கிய பட்டம் ராவ் பகதூர் பட்டம். சுந்தரனார் பெயரில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் வந்து திருநெல்வேலி மாவட்டம். சிறார் நீர் பிழைப்பதற்கு ஏகுமின் யார் கூறியது அப்படின்னா சிறு புல் கூடியது. ஏன்னா தன் இனம் தன்னிடத்திலேயே வளர முடியாது, எங்கேனும் தொற்றிக்கொண்டு எங்கேனும் போய் பறந்து வள வளர வேண்டும். விழுப்புகழ் வேண்டலை உன் தொழில் நடத்துதி யாரிடம் கூறப்பட்டது அப்படின்னா நாங்குள் புழு இடம் கூறப்பட்டது. என்பெல்லாம் கரைக்கும் நல்லின்பம் திளைப்பதற்கு காரணம் புல்லின் பரிவான செயல்தான். விசித்திரமான தொழில் செய்வது அப்படின்னா அது வாய்க்கால். யாரோ யாரே உன்னை போல் அனுதினம் உழைப்போர், அனுதினம் உழைப்ப உழைப்பதாக குறிப்பிடப்பட்டது வாய்க்காலுடைய சிறப்பு. மனோன்மணியத்தில் உள்ள கிளைக்கதை வந்து சிவகாமியின் சரிதம். தூசிலை சங்கும் தோட்டியும் கொடுத்தே அத்தொடரில் துரட்டி என்னும் பொருளுடைய சொல் வந்து தோட்டி. இதில் சரியான விடையை பொறுத்துக. வீடருவி, ஓமைத்தொகை, குகைமுகம். வீடருவி அதுக்கு எது விடையாக இருக்கும்? வினைத்தொகை. குகை முகம் அதுக்கு எது விடையாக இருக்கும்? உம்மை ஓமைத்தொகை. பேரழகு, பேரழகு எதுக்கு இதுவாக இருக்கும்? பண்புத்தொகை. புல் புழு இதெல்லாம் வந்து என்னது? எண் உம்மை உம்மை புல் புழு இதுக்கு வந்து உம்மை தொகை. சரியா? புல் புழு வந்து உம்மை தொகை. பேரழகு வந்து பண்புத்தொகை. குகை முகம் வந்து ஓமை தொகை. வீழருவி என்பது வினைத்தொகை. சரியா? இவ்வளவுதான் இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகள். நன்றி மாணவர்களே. இது வரைக்கும் ஈஸி tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பல பகுதிகள் பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்புக்கு நான் வீடியோ லோட் பண்ணியிருக்கேன். பிளேலிஸ்ட் வழியாக நீங்கள் சென்று போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.